பார்க்க போறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகை அடகு வச்சிருக்கீங்கன்னா அதை எப்படி ஈஸியா திருப்பலாம் அப்படிங்கிற டிப்ஸும் தான் நான் அந்த வீடியோ சொல்ல போறேன். வீடியோ ஃபுல்லா மூணு பொருள் அடகு வச்சிருக்கு, பத்து கிராம், எட்டு கிராம், ரெண்டு கிராம். இதுல வந்துட்டு அமௌண்ட்டே கட்டாம எந்த பொருளை வந்துட்டு எடுக்கலாம் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். எனக்கு தெரிஞ்சு அதிகமான பொருளை எடுக்கிறதுக்கு எப்படி வழின்றதையும் நான் அந்த வீடியோல சொல்றேன். கால்குலேஷன்ஸை பாருங்க. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த ஒரு நாலு பொருளை வந்து சேர்த்தாப்புல அடகு வச்சிருந்தா அதுல இருந்து ஒரு பொருளை எடுத்துக்க முடியுமா, அதுக்கு எப்படி எடுக்கிறது Amount கட்டாம அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ பார்க்க போறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகை அடகு வச்சிருக்கீங்கன்னா அதை எப்படி ஈஸியா திருப்பலாம் அப்படிங்கிற டிப்ஸும் தான் நான் அந்த வீடியோ சொல்ல போறேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க, அந்த கால்குலேஷன்ஸையும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஃபுல்லா புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நீங்க நகை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா நகை எங்க அடகு வைக்கணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கணும். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கவர்மெண்ட் பேங்கா சூஸ் பண்றது நல்லது. பிரைவேட் பேங்க் போகாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கவர்மெண்ட் பேங்க்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியா இருக்கும், நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ஆனா பிரைவேட் பேங்க்ல போனீங்கன்னா கண்டிப்பா உங்க நகையை எப்படியெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா லாக் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் நிறைய இடத்துல நடக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த முத்தூட் ஃபினான்ஸ், முத்தூட் ஃபின்கார்ப், அப்புறம் வந்துட்டு நிறைய நேம்ல வச்சு நகை அடகு கடை நடத்துறவங்க, இந்த மாதிரி இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா தயவு செய்து போயிடாதீங்க. போனீங்கன்னா நீங்க கண்டிப்பா நகையை திருப்புறது ரொம்பவே கஷ்டமாயிரும். ஸோ நிறைய நகையை இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா நகையை வந்துட்டு அடகு கடையில வைக்கிறதும் இந்த மாதிரி முத்தூட் ஃபினான்ஸ் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட் கம்பெனியை வச்சு நடத்துவாங்க. அங்கெல்லாம் நீங்க அடகு வைக்கிறத தவிர்த்துட்டீங்கனாலே உங்க நகையை கொஞ்சம் சேஃப் பண்ணிக்க முடியும். ஆஹ் கொஞ்ச நாள்னா நான் எப்படி சொல்றேன்னா ஒரு ஒன் இயர்ஸ்ல நீங்க திருப்ப முடியாத, ஒரு டூ இயர்ஸ்ல திருப்புறதுக்கு ட்ரை பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்க அடகு கடைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு ஒன் இயர்லயே உங்க நகை வந்துட்டு லாஸ் ஆயிடும். நகை வந்துட்டு உங்க கைக்கு வராம ஏமாந்து போயிடுவீங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்ல அடகு வைக்கும் போது சுலபமா நம்ம திருப்ப முடியும். ஏன்னா அங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டுற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அசல் கட்ட கட்ட வட்டியும் குறையும். நமக்கு ஏற்கனவே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கவர்மெண்ட் பேங்க்ல கம்மி தான். ஸோ அதனால நீங்க எப்பயுமே கவர்மெண்ட் பேங்க் சூஸ் பண்ணுங்க. ஸோ கவர்மெண்ட் பேங்க்லயுமே இப்போ வந்து கோஆபரேட்டிவ் பேங்க்னு சொல்லிட்டு இருக்கு, கூட்டுறவு பேங்க். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர்க்கு வந்துட்டு டென் பர்சன்டேஜ் போடுவாங்க. இதே நீங்க வந்துட்டு ஒரு Canara bank, Indian bank, S B I bank இந்த மாதிரி பேங்க்ல எல்லாம் போனீங்கன்னா rate of interest eight point eight அந்த மாதிரி தான் இருக்கும், நைன்குள்ளதான் இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப அதையும் நீங்க வந்துட்டு கவனிக்கணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எங்க கம்மியா இருக்கு, ஒன் கிராமுக்கு எவ்வளவு Amount கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் பாத்துக்கணும். பார்த்துட்டு நீங்க அந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் நீங்க கவனிச்சுட்டு எந்த பேங்க்ல அடகு வைக்கலாம் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடகு வச்ச உடனே உங்க கையில கொடுக்குற அந்த அடகு வைக்கிற அட்டையை வந்து பத்திரமா வச்சுக்கணும். நீங்க அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப நீங்க போயிட்டு அந்த அட்டை இல்லாம என்னோட அக்கௌண்ட் புக் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாலுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ஸோ அதனால நீங்க அந்த அட்டையை பத்திரமா வச்சுக்கணும். மேபி நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லாயர் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நம்ம லெட்டர் எழுதி அவங்க கையெழுத்து வாங்கிட்டு வந்து அதை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு டூப்ளிகேட் கொடுப்பாங்க அந்த அட்டையை. அது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் நீங்க அக்கௌண்ட் புக்கு வச்சிருந்து ஏடிஎம் வச்சிருந்து உங்களோட ப்ரூஃப்க்கு எவ்வளவு வச்சிருந்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு சில பேங்க்ல இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதே இதை நான் அந்த ஃபார்மேட்டை வந்து நான் நிறைய டைம் பண்ணிட்டேன். ஸோ அதனால நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்றேன், தயவு செய்து அட்டையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அந்த அட்டையை கொண்டு போய் பத்திரமா வச்சிருங்க, அதை வந்து பத்திரப்படுத்தி வைக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அடகு வச்சு அமௌண்ட்டை வாங்கினோம்னா அந்த அமௌண்ட்ல வந்துட்டு இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை நம்ம அந்த அட்டையில காட்டாம எங்கிட்டாச்சும் தூக்கி போட்டுட்டோம்னா அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு செலவு பண்ற மாதிரி இருக்கும். இதுவும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்றேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாத வருமானத்துல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கணும். இப்ப பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா ஆயிரம் ரூபாய் சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கணும். நான் ஒன் பர்சன்டேஜ் தாங்க சொல்றேன். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து செலவுக்கும் பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து சேவிங்ஸ்க்கும் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து கடன் அடைக்கிறதுன்னு அப்படி சொல்லுவாங்க. நான் வந்துட்டு நீங்க வாங்குற சேலரியில இப்ப டென் தௌசண்ட் வாங்குறீங்களா, அதுல ஒன் பர்சன்டேஜ் தான் நான் எடுக்க சொல்றேன். ஆயிரம் ரூபாய் எடுத்து சேவிங்ஸ் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து உங்க வருமானத்துல ஒன் பர்சன்டேஜ் எடுத்து சேவிங்ஸ் பண்ணிடணும். அந்த சேவிங்ஸ் ஆன் ஸ்பாட் உடனே பண்ற மாதிரி பழக்கப்படுத்திக்கோங்க. நீங்க வந்து அப்புறமேட்டு படுத்திக்கலாம், அப்புறமேட்டு வந்துட்டு சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க எடுத்து வச்சீங்கன்னா அந்த அமௌண்ட்டை ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம செலவு பண்ணிடுவோம். ஸோ நான் சொன்ன மாதிரி பத்தாயிரம் ரூபாய் வருதுன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் ஆயிரம் ரூபாய் எடுத்து நீங்க சேவிங்ஸ் பண்ணிடணும். அடுத்த ஒரு ஒன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் எடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா கண்டிப்பா கடன் அடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கணும். ஸோ நீங்க நகை அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த அடகு நகைக்கு கொஞ்சம் அசல் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டும் போது உங்களுக்கு அசலும் குறையும் வட்டியும் குறையும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் சேவிங்ஸ்க்கும் ஒன் பர்சன்டேஜ் கடனுக்கும் போகும்போது ஈஸியா உங்க நகையை திருப்புறதுக்கு முடியும். ஸோ அந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வட்டிக்கெல்லாம் வாங்குவீங்க, நம்ம நகையும் அடகுல இருக்கும், வெளியிலயும் வட்டிக்கு வாங்குவீங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த வெளியில வட்டிக்கு வாங்குறதுக்கு அப்படி ஒரு எஃபர்ட் போட்டு கொடுப்பீங்க, ஏன்னா அது அடுத்தவங்ககிட்ட வாங்கியிருக்கும். அதே இது அந்த வெளியில வட்டிக்கு வாங்காம நம்ம நகை அடகுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எஃபர்ட்டே போடுறது கிடையாது. அது நம்ம நகை தானே அப்புறமேட்டு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட அமௌண்ட்டே இருந்தாலும் ஆனா அதுக்கு எஃபர்ட் போட்டு கட்டுறது கிடையாது. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், அதுவும் நம்ம நகை தான், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச நகை அப்படிங்கிறத மைண்ட்ல செட் பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு எவ்வளவு எஃபர்ட் போட்டு நம்ம காசை ரெடி பண்ணி கொடுக்குறோமோ அதே இதை இங்கேயும் காட்டணும்னு நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா உங்க நகையை ஈஸியா திருப்ப முடியும். ஸோ அடுத்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நீங்க ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டு அந்த மாதிரி விஷயத்துல வந்து நீங்க கமிட் ஆயிக்கணும். ஸோ ஒருவேளை நீங்க வந்துட்டு ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பொருள் அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களால மொத்தமா ஒரு லட்சம் ரெடி பண்ணி கட்ட முடியாது. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கட்டணும்னு ஐடியா பண்ணீங்கன்னா ஒரு ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டுல நீங்க கமிட் ஆயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா மாசம் மாசம் ஒரு Amount வந்துட்டு அடுத்தவங்ககிட்ட நம்ம போடும்போது அவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும். ஒன்னாம் தேதி டு பத்தாம் தேதிக்குள்ள அந்த அமௌண்ட்டை நம்ம கொடுக்கணும். இதுவே நம்மளே சேவ் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட அதை வந்து நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ண மாட்டோம். ஏன்னா அது நம்ம நகை, நம்ம காசு, நம்ம நகைன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனாலே நம்ம வந்து அந்த அசலை கட்டுறதுக்கு வந்துட்டு அந்த அளவு எஃபர்ட் போட மாட்டோம். ஒரு சில நேரம் கட்டுவோம், ஒரு சில நேரம் என்னத்தை கட்ட அப்புறமேட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவோம். இதுவே நீங்க ஒரு கொண்ட நகை சீட்டு போட்டு சாரி ஏழை சீட்டு குலுக்கு சீட்டு போட்டு கமிட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசம் மாசம் அவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும். கரெக்டா ஒன்னாம் தேதி டு பத்தாம் தேதிக்குள்ள கொடுக்கலன்னா சண்டைக்கு வந்துருவாங்க. சோ அதனால வந்துட்டு நம்ம அந்த ஒரு விஷயம், அதாவது என்ன சொல்றது, நம்ம கமிட் ஆயிக்கணும்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இக்கட்டான ஒரு விஷயத்துல கமிட் ஆயிட்டோம்னா நம்ம வந்து சேவிங்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடுத்தவங்கள்ட்ட நீங்க Amount கொடுக்கும்போது அது ஒரு சேவிங்ஸ் நடந்துட்டே இருக்கும். அது ஒரு ஏழைச்சிட்டோ குலுக்குச்சிட்டோ உங்களுக்கு சீக்கிரம், ஏழைச்சிட்டுங்கிறது நீங்க கேட்டு வாங்குறது, குலுக்குச்சிட்டுன்றது அது லக்க பொறுத்து டக்குனு விழுந்துச்சுன்னா எடுத்து நீங்க உங்க நகையை கட்டி திருப்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு விஷயத்துல நீங்க கண்டிப்பா கமிட் ஆயிட்டீங்கன்னா உங்க நகையை திருப்புறதுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நகைக்கடன் இருக்கும் போதே ஃபர்ஸ்ட் நகைக்கடன் அடைக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அந்த நகைக்கடன் இருக்கும்போது மேலும் மேலும் நீங்க நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறத அந்த மாதிரி ஒரு ஹேபிட் பண்ணாதீங்க. நிறைய பேர் எமர்ஜென்சிக்கு வந்து அடகு வைக்கிறவங்க இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு அசால்ட்டா நகை இருக்கே அப்புறம் எதுக்கு நம்ம வந்துட்டு ஆஹ் அதாவது கஷ்டப்பட்டு சேமிக்கணும், அந்த நகையை அடகு வச்சு இப்போதைக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஒரு ஆடம்பர செலவு கூட நகையை கொண்டு போய் அடகு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணி நிறைய பேர் நகையை இழ இழந்திருக்காங்க. ஸோ அதனால அந்த இதை எப்பயுமே பண்ணாதீங்க. ஸோ நகை கடன் இருக்குன்னா அதுல வந்து எஃபர்ட் போட்டு அடைக்கிறதுக்கு பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்ட் தான் இதுலயும் சொல்றேன். ஆனா ஆடம்பரத்துக்கு போயிட்டு நீங்க நகையெல்லாம் அடகு வைக்காதீங்க. ஆடம்பர பொருள் உங்களுக்கு வேணும்னா அதுக்கு ஒரு சேவிங்ஸ் மாதிரி உண்டியல் மாதிரி ஓபன் பண்ணி வச்சுட்டு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி அது அதுல கிடைக்கிற அமௌண்ட்ல வந்துட்டு நீங்க வந்து ஒரு பொருளை வந்துட்டு எக்ஸ்ட்ரா Amount போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகையை மாத்தி வைக்கும் போது, அதாவது ஒன் இயர் ஆயிடுச்சு, ஏழை வந்துருச்சு, இந்த டேட் முடிஞ்சுன்னா ஏழை நோட்டீஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க, உங்க நகை வந்துடுச்சு, டேட் முடிய போது அந்த வட்டியை கட்டி வைங்க, மரடகு வச்சுட்டு போங்க அப்படின்வாங்க. அந்த மரடகுன்றது என்னன்னா நீங்க வட்டியை கட்டி வச்சு திரும்ப உங்க நகையை இப்ப ஒரு லட்சத்துக்கு இருக்குன்னா ஒரு லட்சத்துக்கான அந்த ஒன் இயர்க்குள்ள இன்ட்ரெஸ்ட் எவ்வளவோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் கட்டிட்டு திரும்ப ஒரு லட்சத்துக்கு நீங்க அடகு வச்சுட்டு வருது. சில பேர் வந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்திருக்குன்னா அந்த ஒரு லட்சத்துக்குள்ள பத்தாயிரம் ரூபாய் நம்மளால கட்ட முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப அந்த நகையை வந்துட்டு மரடகு வைக்கும் போது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவா நம்ம வச்சுறது. அதாவது பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து அசல்ல சேர்த்து போயிடும். ஏன்னா நம்மளால பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியல, வட்டியும் கட்ட முடியல, அதனால ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் போயிடும். அப்போ அடுத்த வருஷத்துல இருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு வட்டி வரும். சோ இதையாச்சும் பயன்படுத்தி நிறைய பேர் இந்த ஸ்டெப் எடுத்து பண்றதும் கிடையாது. வருஷம் ஆயிடுச்சா நாம வந்து அசல் கட்டி திருப்ப முடியலையா, அப்ப வட்டியும் கட்ட முடியலையா, நம்ம வந்து பேங்க்ல இருந்து போன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்றது கிடையாது, இனி நம்ம நகையை திருப்ப முடியாது, சரி போய் தொலை இது ஏலம் போகுது அப்படின்ற ஒரு இதுல உட்காந்துருப்பாங்க. ஆனா இவ்வளவு மெத்தடு இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா திருப்புறதுக்கான வழிகள் இருக்கும், ஆனா அதை பயன்படுத்துறது கிடையாது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நான் உங்க நகை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமா நீங்க இந்த ரொட்டேஷனே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்துமே அந்த நகைக்கு வேல்யூ இருக்குன்றதுனாலதான் அது ரெண்டு மூணு வருஷமா உங்களுக்கு வட்டிக்கு வந்து அமௌண்ட்டை ஏத்தி ஏத்தி வச்சு நகையை இது பண்றாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்க நகையை திருப்ப முடியாது அப்படிங்கிற ஒரு லெவல் வந்துருச்சுன்னா யார்கிட்டயாச்சும் கைமாத்தா ஒரு அமௌண்ட் வாங்கி அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னா ஒரு லட்ச ரூபாய் ரெடி பண்ணி நீங்க நகையை திருப்பிட்டு உங்க நகையோட வேல்யூ எவ்வளவு இருக்கோ அதுக்கு போய் வித்துருங்க. வித்துட்டீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்க அடகு வச்சிருக்கீங்கன்னா அந்த நகையோட வேல்யூ வந்துட்டு கண்டிப்பா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இருக்கும். அப்போ நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு வாங்கினவங்ககிட்ட கொடுத்துட்டு முப்பதாயிரத்தை ஒரு பெனிஃபிட் எடுத்துக்கலாம். ஆனா அதையும் பண்ணாம மொத்தத்துல வந்துட்டு லாஸ் பண்ணிட்டு ஏமாந்து போய் தான் நீங்க அந்த நகையை வந்துட்டு ஏலத்துல விடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணவே பண்ணாதீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருப்ப முடியாத பட்சத்துக்கு நீங்க தயவு செய்து நான் இப்ப சொன்ன மெத்தட் பயன்படுத்தி நகையை வந்து கண்டிப்பா வித்துருங்க. அதை வந்து திருப்புறதுக்கு நான் வழி சொல்லியிருக்கேன். யார்ட்டாச்சும் கைமாத்தா கூட அமௌண்ட் வாங்கியிருப்போங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, எங்களை நம்பிலாம் காசு கொடுக்க மாட்டாங்கன்னா. ஸோ கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவங்களே கூட்டிட்டு போய் இந்த மாதிரி இருக்குங்க, எனக்கு இதை திருப்பி கொடுங்க, இந்த நகையை உங்க கண்ணு முன்னாடியே வித்து உங்க அமௌண்ட்டை நீங்களே எடுத்துக்கோங்க, மிச்சம் இருக்க அமௌண்ட்டை மட்டும் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசி நீங்க தான் அதுக்கு ட்ரை பண்ணி அந்த நகையை திருப்பி அதை கொண்டு போய் வித்து அதுல உள்ள அமௌண்ட்டை வந்து யார்கிட்ட வாங்குனீங்களோ அதை கொடுத்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்க உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கடன் இருக்கும்போது தேவையற்ற செலவுகளை பண்றதை நீங்க தவிர்த்தாலே முக்கால்வாசி நீங்க வந்துட்டு உங்க நகையும் திருப்பிடலாம், கடனையும் அடைச்சிடலாம். ஸோ இந்த மெத்தட்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஈஸியா நகையை திருப்ப முடியும். ஸோ நான் வந்து சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பத்து கிராம், எட்டு கிராம், ரெண்டு கிராம் இந்த மூணு செட்டு வந்து அவங்க அடகு வச்சிருக்காங்க. அந்த மூணு செட்டுல வந்துட்டு எந்த பொருளை வந்துட்டு அமௌண்ட்டே இல்லாம எடுத்துக்க முடியும் அப்படிங்கறதான் சொல்ல போறேன். ஸோ கால்குலேஷன்ஸ் வாங்க பாத்துடலாம். நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அடகு வச்சிருக்காங்க. மூணு பொருள்ல வந்துட்டு ஒரே தான் அடகு வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து தனியா வச்சிருந்தீங்க அப்படின்னா திருப்புறது கஷ்டம். இப்போ வந்து பத்து கிராம் இருக்கு இல்ல இருபது கிராம் இருக்கு அப்படின்னா நீங்க நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு வச்சிருந்தாலும் அந்த இருபது கிராம் வந்துட்டு நீங்க ஒரே பொருளா வச்சிருந்தனால நீங்க நாற்பத்தஞ்சாயிரம் ஃபுல்லா கட்டி தான் எடுக்கணும். அதுவே நீங்க வந்துட்டு ரெண்டு மூணு பொருளா வச்சிருந்தீங்கன்னா அப்போ அதுல வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி மெத்தடு தான் இது. இப்போ நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா மூணு பொருளா அடகு வச்சிருக்காங்க. எட்டு கிராம், பத்து கிராம், ரெண்டு கிராம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்டது ரெண்டு கிராம் நான் எடுக்கணும்க்கா, எனக்கு எப்படியாச்சும் சொல்லுங்க, அமௌண்ட் கட்டாம எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இருபது கிராம் இருக்கு. ஸோ இருபது கிராம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம போட்டு பார்ப்போம். இன்னைக்கு பேங்க்ல கொடுக்கறதுக்கு இதை விட கூட தான் கொடுத்துட்டு இருக்காங்க, பட் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ இருபது கிராம் இன்ட்டு நாலாயிரத்தி ஐநூறுன்னு போட்டா தொண்ணூறாயிரம் வருது. பட் நீங்க கேட்பீங்க இருபது கிராமுக்கு ஃபுல்லா கொடுத்துட்டு போறது கிடையாது, எப்படி ஒரு கிராம் லெஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ ஒரு பத்தொன்பது கிராம் போட்டு பார்ப்போமே அப்படின்றக்காக அதுவும் போட்டிருக்கேன். பத்தொன்பது கிராம் போட்டா நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு போட்டோம்னா எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. ஸோ வேல்யூ அவங்க வாங்கியிருக்கிறது நாற்பத்தஞ்சாயிரம் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இங்க கிடைக்கிறது வந்து எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. அப்ப இவங்க எட்டு கிராம் எடுத்துக்கலாம். ஸோ எட்டு கிராம் எடுத்துக்கலான்ற பட்சத்துல பேலன்ஸ் இருக்க பத்து கிராமுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும்னா பத்து கிராம் இன்ட்டு நாலாயிரத்தி ஐநூறுன்னு போட்டா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கால்குலேஷன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ எட்டு கிராம் வந்துட்டு நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். மேபி நீங்க எட்டு கிராம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் எதுவும் கேட்கலாம், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கண்டிப்பா வந்துட்டு இப்ப கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாயை தாண்டி போயிட்டு இருக்கனால இன்னும் கொஞ்சம் தான் இதுக்கு வந்துட்டு ஒன் கிராமுக்கு கோல்டு லோன் வந்து அதிகமாக கிடைக்கும். நான் இங்கே நாலாயிரத்தி ஐநூறு போட்டிருக்கேன். மேபி வந்துட்டு நான் ஒரு சில பேங்க்ல வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கிடைக்கும் போது நீங்கள் வந்துட்டு எட்டு கிராமும் எடுத்துக்கலாம், ரெண்டு கிராமும் எடுத்துக்கலாம். பட் வந்து இப்போ நீங்கள் தாராளமாக எட்டு கிராம் எடுத்துக்கலாம். இதில் வந்து எந்த அமௌண்ட்டும் நீங்கள் கட்ட வேண்டாம். அப்படியே உங்களை ஏதாச்சும் கட்ட சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அப்படிங்கிறத கால்குலேஷன்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து என்னை பொறுத்த வரையும் நீங்கள் தாராளமாக எட்டு கிராம் எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் எந்த பொருளையும் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வச்சிருக்க நாற்பத்தஞ்சாயிரத்தை விட எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பதாயிரம் நீங்கள் கேட்டுக்க முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் கேட்டு அந்த நாற்பதாயிரத்தை வாங்கிட்டு ஒரு பொருள் கூட நீங்கள் இன்னொரு பொருள் வந்துட்டு கூட எடுத்துக்க முடியும். அதோட ஒரு பத்து பதினஞ்சாயிரம் கூட போட்டு ஒரு பவுன் பொருள் கூட நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ ஒன்று வந்துட்டு நீங்கள் எட்டு கிராம் பொருளை எடுத்துக்கோங்க. இல்லை வந்துட்டு இதோட எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பதாயிரம் வாங்கி நீங்கள் அந்த பொருளுக்கு அந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஒரு பவுன் அந்த மாதிரி முக்கால் பவுன் கிட்ட நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி தாங்க பார்க்கணும். நகை வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வச்சிருந்தோம் அப்படின்னா அப்போ வந்து ஒரு கிராம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி அறநூறு அப்படிதான் இருக்கும். இப்போ கோல்டு ரேட் அதிகமாகிறதுனால நமக்கு கோல்டு லோனோட ரேட்டும் அதிகமாகுது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே நாலாயிரத்தி ஐநூறு இருக்கு, இங்கே மூவாயிரத்தி ஐநூறு இருக்கு. நம்ம மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் ஒரு கிராம் கோல்டு லோனுக்கு வந்துட்டு நாற்பத்தஞ்சாயிரம் நமக்கு வந்துட்டு இந்த இருபது கிராம் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்துட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே இருபது கிராமுக்கு தொண்ணூறாயிரம் வரையும் கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் சொன்னது நாற்பதாயிரம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்க முடிஞ்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இந்த எட்டு கிராம் வந்துட்டு மட்டும் நீங்கள் அந்த பொருளை மட்டும் எடுத்துட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இதில் வந்துட்டு உங்கள் ஐடியா எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. மேபி உங்களால் அசல் கட்ட முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக நான் அசல் கட்டிக்கிறேன்க்கா, எனக்கு இன்னொரு பொருள் எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா இந்த நீங்கள் அடகு வச்சிருக்கிறதுலேயே கொஞ்சம் அமௌண்ட்டு நான் சொன்ன மாதிரி நாற்பதாயிரம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போய் பத்தஞ்சு பதினஞ்சாயிரம் கூட போட்டு ஒரு பவுனா எடுத்துக்கோங்க. இல்லைக்கா எனக்கு வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு பொருளை திருப்பணும் தான்க்கா ஆசை, எனக்கு கண்டிப்பாக அது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த எட்டு கிராம் பொருளை நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ இப்படி தாங்க நீங்கள் கால்குலேஷன்ஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லைனா வீடியோவாக முடிஞ்ச அளவு போடுறேன். Thank you.